இயக்கங்களின் வகைகள் அப்படிங்கிற இயக்கம் அப்படிங்கிற பாடத்தில் நம்ம என்னென்ன நேற்று பார்த்துட்டு வந்து ஓய்வும் இயக்கம் அதானே பார்த்தோம். அப்புறம் ஓய்வு எப்படி, ஓய்வை பொறுத்து ஒரு பொருள் இயங்குதா இல்லையா அப்படிங்கிறது இன்னொரு பொருளை வச்சு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் தொலைவு இடப்பெயர்ச்சி சொன்னோமா? தொலைவு அப்படிங்கிறது என்ன? தொலைவுன்னா என்ன சொன்னோம்? தொலைவுனா தொலைவுனா என்ன சொல்லுங்க? இல்லை, ஆ ஒரு பொருள் கடந்த பாதையின் நீளம். இடப்பெயர்ச்சினா என்ன?
ஒரு இரண்டு புள்ளிக்கு
குறுகிய தொலைவு. ஆ இரண்டு புள்ளிகள் இடைப்பட்ட குறுகிய தொலைவு, அதான் இடப்பெயர்ச்சி. இப்போ தொலைவு என்ன சொல்லுங்க? பொருள் கடந்து பொருள் கடந்த
கடந்து
பாதையின் நீளம். பொருள் கடந்த
பாதையின் நீளம்.
நீளம் அது என்னது?
தொலைவு.
இடப்பெயர்ச்சி
இரண்டு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட குறுகிய தொலைவு.
தொலைவு, அதான் இடப்பெயர்ச்சி. ரைட்டா? நீங்கள் வாடா, நீங்கள் இல்லை. ஆ இப்போ இந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன், இப்படியே குச்சி எடுப்பா. ம் கொண்டா. தீபா அங்கே போப்பா. வளைவாக அவனுக்கு அது போகிற மாதிரி பாதை மாதிரி போடு. இப்போ கோடு மட்டும் போடு, நேராக போடாத, அப்படி வ வளைச்சிட்டு போ. இது நேராக போடுறது. சரி, நேராக போட்டுரு. இது நேராக இருக்கு. ஆ அடுத்து இப்படி போயிட்டு அப்படி வா வா இப்படி இப்படி போ, இப்படி போ. ஆ இப்படி போ. ஆ அவன்கிட்ட போய் சேரு, அவன்கிட்ட போய் சேரு. ரைட். இப்போ இந்த வழியில் போ, இந்த கோட்டிலே போ. இப்போ இது வந்து இவன் போன பாதையோடைய நீளம். இது வந்து என்னென்னு கேட்டீங்கன்னாக்க என்னது? தொலைவு. என்னது? தொலைவு. இப்போ நீ வா, போ, நீ வா, நீ வா, குணசேகர். இப்போ இங்கே நிற்கிறானா, இவனுக்கும் அவனுக்கும் இடையே உள்ள இடப்பெயர்ச்சி என்னன்னு கேட்டீங்கன்னா குறுகிய தொலைவு. இந்த நேர்கோட்டில் பார்த்து நேர்கோட்டில் போ. இதுதான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இருக்கக்கூடிய குறுகிய தொலைவு. ரைட்டா? ரைட். அப்புறம் இயக்கங்களின் வகைகள் சொன்னோமா? என்னென்ன இயக்கம் சொன்னோம்?
நேரான இயக்கம், வட்ட வட்ட இயக்கம், வளைவு இயக்கம், சீரான இயக்கம், சீரற்ற இயக்கம், ஒழுங்கற்ற இயக்கம், அலைவு இயக்கம்.
வட்டப்பாதை இயக்கம், ஒழுங்கற்ற இயக்கம். ரைட். அடுத்து இன்னொரு இயக்கம் இருக்கு. என்ன இயக்கம்னு பார்த்தீங்கன்னா இது என்ன இயக்கம்? இது சுழற்சி இயக்கம்.
சுழற்சி
பம்பரம் சுத்துதா? எப்படி சுத்துது?
வளைஞ்சு.
இல்லை, அப்படி ஒரே சுழ ஒரு ஒரு அச்சை மையமாக வச்சு, அந்த ஆணி இருக்குல்ல, அந்த ஆணியை மையமாக வச்சு பம்பரம் என்ன பண்ணுது? அப்படியே சுத்திக்கிட்டு இருக்கு. அப்போ இது என்ன இயக்கம்? இது சுழற்சி இயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
சுழற்சி இயக்கம்.
ரைட்டா? இது வந்து ஒரு ஆஃப்.